ஒரு நாள் ஒருத்தர் மதியம் 12 மணிக்கு வெயில்ல கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்திருப்பாரு. போகும்போது அவர் உடம்புல ஒரு கம்பளி பூச்சி விழுந்திருக்கும். பார்க்காம வந்திருப்பாரு. கம்பளி பூச்சி விழுந்து கடிச்சிட்டு அது கீழே விழுந்திருக்கும். உடம்பெல்லாம் தடிப்பு தடிப்பா வந்திருக்கும். வீட்டுல வந்துட்டு, ஹே என்ன உடம்பெல்லாம் தடிப்பு தடிப்பா இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னே கம்பளி பூச்சி விழுந்ததும் தெரியல, அது போனதும் தெரியலையா. நம்ம புத்தி என்ன பண்ணும், சிந்திக்க ஆரம்பிக்கும். எதனால எதனால. அப்ப கூட இருக்கிற ஒருத்தர் அவங்க அவங்க எதையாவது கருத்து சொல்லிட்டே தாங்க இருப்பாங்க. மதியம் 12 மணிக்கு வெயில்ல போனேன் இல்ல அப்படின்னு நம்ம உடனே ஆமா இல்ல கரெக்ட் அப்படின்ட்டு, என்ன நம்ம வேற எந்த சான்ஸ் இல்லையா, நம்ம என்ன பண்ணுவோம், மதியம் 12 மணிக்கு வெயில்ல போனா தரிப்பு தரிப்பா வரும் நம்பிடுவோம். நடு மனசு ரெக்கார்ட் பண்ணி என்ன தெரியுமா ஆகும், எப்பப்பெல்லாம் மதியம் 12 மணிக்கு போறோமோ அப்பெல்லாம் தரிப்பு தரிப்பா வந்துகிட்டே இருக்குங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க. முதல் முறை கடிச்சப்போ கம்பளி பூச்சி கடிச்சு தானே வந்துச்சு. அப்ப அதோட கெமிக்கல் ரியாக்ஷன் இருக்கணுமா இல்லையா? செகண்ட் டைம் அந்த கெமிக்கல் இல்லை இல்ல. நான் புரிஞ்சுக்கங்க, நடுமனம் எவ்வளவு மோசமானதுன்னு புரிஞ்சுக்கங்க. கம்பளி பூச்சி இல்லாமையே அதை அப்படியே ஞாபகம் வச்சு மீண்டும் அதே கெமிக்கல் ரியாக்ஷனை கொடுக்கறது நடுமனம். என்ன வேணா பண்ணுங்க, அப்புறம் என்ன ஆகும், நம்ம புத்தி நம்பிடும் நமக்கு. அப்புறம் மதியம் வெளியே போகவே மாட்டோம். இப்படி அலர்ஜின்னு சொல்றாங்க இல்லைங்களா, எனக்கு முட்டைக்கோஸ் சாப்பிட்டா தலைவலிக்குங்க, எனக்கு உருளைக்கிழங்கு சாப்பிட்டா கேஸ், இது எல்லாமே அலர்ஜி. அலர்ஜிங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே Subconscious Mind.